வணக்கம் மாஸ்டர்ஸ். நாங்கள் புது வண்ணாரப்பேட்டை கீசா பிரமிட் ரேகா மேம் சென்டர்லேருந்து வரேன். நான் தியானத்துக்கு வந்து 1.5 வருஷம் ஆச்சு. நான் வரும்போது எப்படி இருந்தேன்னா ரொம்ப கோவமாக இருப்பேன். யாருன்னா எதனா பேசினா கூட எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகும். எல்லா விஷயமும் அவங்க சொல்கிறது வந்து நெகட்டிவாகவே நினச்சிப்பேன். அந்த மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக இருந்தேன். ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தியானம்லாம் பண்ணால் நம்மளுக்கு இதெல்லாம் குறையுமா அப்படின்னு ஒரு டவுட்டில் தான் நாங்கள் வந்து வந்தோம். ஆனால் வந்த ஒரு மாதத்துலேயே எனக்கு நிறைய சேஞ்சஸ் தெரிஞ்சுது. ஆனால் இங்கே வந்த பிறகு நம்ம ஆன்மா இது, நம்ம ஆன்மா வேற உடல் வேறன்னு முழுசாக புரிஞ்சு அந்த சந்தோஷம் வந்து எதில் கிடைக்கும்னு எனக்கு தெரிஞ்சுது. இப்போ இந்த 2 நாள் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அந்த 2 நாள் செவிக்கும் சந்தோஷமாக இருக்குது, கண்ணுக்கும் சந்தோஷமாக இருக்குது. அதனால நம்ம ஆன்மா, என்னோட ஆன்மா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு 30 வயசு எனக்கு வந்து குறைஞ்சி என்னோட சந்தோஷமான ஒரு சைல்டோட சந்தோஷத்தை நான் அனுபவிக்கிற மாதிரி அனுபவிக்கிறேன். அந்த அளவுக்கு நான் சந்தோஷமாக இருக்கேன். இந்த சந்தோஷம் எனக்கு இந்த ஆன்மா சந்தோஷம் கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. இதை வந்து கடைசி வரைக்கும் நான் இருக்கிற வரைக்கும் இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து நான் தொடர்ந்து இந்த தியானம் வந்து செஞ்சு எல்லாருக்கும் நான் வந்து சர்வீஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஃபுட்டு வந்து அதாவது நாங்கள் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. நான் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் வர்றது இங்கே. இந்த அளவுக்கு இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. இவ்வளோ இயற்கை காற்றோட நாங்கள் வந்து வந்து 2 நாள் ஆச்சு. ஒவ்வொரு இடமும் எங்களுக்கு பார்க்கும் போது அவ்வளோ ஒரு இதுவாக இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கே, நாங்கள் இத்தனை வருஷம் நாங்கள் இதை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோமே, இன்னும் கொஞ்சம் பிஃபோராக நம்ம வந்திருக்கலாமோ அப்படின்னு எங்களுக்குள்ளே நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். வருஷம் வருஷம் இதை வந்து நாங்கள் விடவும் மாட்டோம், வந்து என்ஜாய் பண்ணிடுவோம்.
ரூம்ஸ் பெட் எப்படின்னு சொல்லுங்கள்.
அதுவும் சூப்பராக இருக்குது சார், சொல்லவே வேண்டாம். எல்லாருமே நாங்கள் பழகாதவங்க நல்லா இருக்குது, பெட்டு சூப்பராக இருக்குது.
சொல்லுங்க மேடம், பெட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள்.
நம்ம வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பண்ணி தராங்க. எது இல்லைனாலும் உடனே செஞ்சு தராங்க. அந்த எந்த இதுவுமே கிடையாது. வாட்டர்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குது. எந்த ஒரு நம்ம இதுவுமே குறைய சொல்கிற அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது.
நெக்ஸ்ட் டைம் நீங்களும் வாங்க, கூப்பிடுங்க.
எல்லாரும் நீங்களும் வாங்க, வந்து இந்த அனுபவத்தை வந்து அனுபவிங்க. அதுவும் இல்லாமல் அந்த ஸ்பிரிச்சுவல் கிளாஸில் வந்து ஒரு ஸ்பேஸ்ஷிப்பில் பயணம் செய்கிற மாதிரி இருந்துச்சு. அதில் தியானம் பண்ண டைம் வந்து ஒரு ஸ்பேஸ்ஷிப்பில் ஒரு 3 மணி நேரம் நம்ம தியானம் பண்ணால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருந்துச்சு. அது வந்து எனக்கு ஒரு புது அனுபவமாக இருந்து இதை நான் திருப்பி திருப்பி அனுபவிக்கணும்னு எனக்கு என்னோட ஆன்மாவே அது கேட்குது. மேலே பிரமிட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதில் தியானம் பண்ணால் டைம் போகிறதே தெரியல. அந்த பிரமிடில் உட்காந்து தியானம் பண்ணும்போது டைம் போகிறதே தெரியல. கொஞ்ச நேரம் தான் உட்காந்தோம், அதுக்குள்ளே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சா. அது மாதிரி இருந்துச்சு. எனக்கு நிறைய புதுசு புதுசாக அனுபவம் கிடைக்குது. அந்த 10 நிமிஷத்தில் எப்படி அனுபவம் வரும்னு எனக்கே வந்து யோசிக்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும், கால் ஹவர். ஆனால் மேலே இருக்க பிரமிடில் உட்காந்தா ஒரு வித்தின் செகண்டில் ஒரு அனுபவம் கிடைக்குது. அது வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. Thank you master.
என் பெயர் சாந்தா. நான் வேலூர் காட்பாடியிலேருந்து வந்திருக்கிறேன். இங்கே அகத்தியர் ஆசிரமத்துக்கு தியான யக்ஞத்துக்காக நாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம். இந்த PMC channel மூலிமா தான் நான் தியானத்துக்கு வந்தேன். நான் இந்த டிவி செல்லு பார்த்துட்டு இருக்கும்போது அது பிஎம்சின்னு வந்தது. அது எனக்கு கனெக்ட் ஆச்சு. அதுலேருந்து அந்த வீடியோஸ் எல்லாம், மாஸ்டர்ஸோட வீடியோஸ் எல்லாம் கேட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு வேலாயுதம் சாரோட நம்பர் கொடுத்தாங்க. அவரு இந்த தியானத்தை பற்றி எனக்கு நல்லா கைட் பண்ணார். எப்படியெல்லாம் தியானம் பண்ணணும்னு நல்லா சொல்லி கொடுத்தாரு. அப்போது தியானத்துக்கு முன்னாடி நான் ரொம்ப குடும்பத்தில் ரொம்ப பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருந்தேன். குழந்தைங்களோட பிரச்சனை, வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாத்தையும் மனசுக்குள்ளே போட்டு ரொம்ப எப்போ பாரு உடம்பு சரியில்லாத ஆகிடுவேன். அப்புறமா தான் தியானத்துக்கு வந்து மாஸ்டர்ஸ் எல்லாருமே இப்போ குழந்தைங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அது அவங்களுடைய கர்மா, வீட்டுக்காருக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அது அவங்களுடைய கர்மா, உங்களுக்கு என்னன்றது நீங்கள் பார்த்துக்கணும், உங்களுக்கு என்னன்றது முதல் கேட்கணுமே தவிர உங்களுக்காக நீங்கள் உங்களுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், உங்களுக்காக நீங்கள் வாழணும். மற்றவங்களெல்லாம் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தான் பண்ணணுமே தவிர நாமெல்லாம் வேண்டி பண்ணும்போது இந்த மாதிரி தான் உடம்பு சரியில்லாத ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் கேட்டு நிறைய அதில் ரொம்ப பயம், அந்த குற்ற உணர்ச்சி இந்த மாதிரி இருந்ததெல்லாம் நான் அதில் ரொம்ப வெளியே வந்தேன். இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். என் மூலையும் என் குழந்தைங்க எல்லாமே தியானத்துக்கு வந்துட்டாங்க. என் கணவர் தியானத்துக்கு வந்துட்டாரு. நாங்கள் தியானம் குடும்பம் ஆகிட்டோம், சைவம் ஆகிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். நன்றி.